حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஒரு ரிவாயத்துல வருது, சுவனபதி சேர்ந்த பிறகு கூட பாமர மக்கள் நபிமார்களுடைய உலமாக்களுடைய தயவு தேவை உள்ளவர்களாகத்தான் இருப்பாங்க. சுவனபதி சென்ற பிறகும் கூட உலமாக்களுடைய தயவு தேவைப்படும். இன்றைக்கு நமக்கு தேவைப்படலைன்னு சொன்னா நமக்கு வந்து அல்லாஹு தாலாவுடைய அருளை அடையணுங்கிற வந்து அந்த நோக்கம் நாக்கிஸ் ஆயிருக்கு. சொல்ல போனா பாருங்க, இப்ப நாம தொழுகிறோம், எல்லாரும் இப்ப மகரிப் தொழுதுட்டோம், தொழுதுட்டு சந்தோஷமாவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கிறோம். ஆனா தொழுகை அல்லா இடத்துல கபூல் ஆச்சாங்கிறத பத்தி சிந்தனையே இல்லை. தொழுகையை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப்ல எங்கெல்லாம் அல்லாஹ் தொழுகை சொன்னானோ, வஅகீமுஸ் ஸலாத்த, நீங்க தொழுகையை நிலை நிறுத்துங்கள் தான் சொன்னாங்க. தொழுவுங்கன்னு சொல்ல இல்லை, தொழுகையை நிலை நிறுத்துங்கள்னு சொன்னாங்க. தொழுகையை நிலை நிறுத்துறதுண்டா என்ன? அதுக்கு ஹதீஸ்ல ஃபிக்ஹுல விளக்கங்கள் வந்துடும். அப்ப தொழுகை அல்லாஹ் ஃபர்தாக்குறது, அல்லாஹ்வுடைய உத்தரவு. அப்ப அல்லாஹ்வுடைய ஒரு உத்தரவுக்கு செயல்படும் பொழுது அல்லாஹ் அந்த வேலையை எப்படி செய்ய சொன்னானோ அப்படி செய்யாம தன் மனம் போன போக்குப்படி சொல்லி செஞ்சுவிட்டு ஒரு மனுஷன் இது அல்லாஹ் உத்தரவு நான் கட்டுப்பட்டேன்னு சொன்னான், அவன் அல்லாஹ் பரிகாசம் பண்றான்னு தான் அர்த்தம். உதாரணமாக நீங்க உங்களுடைய ஷைഖ் கொடுத்த ஒரு வேலையை, ஷைഖ் கொடுத்த வேலையை அவர்கள் சொன்னபடி செய்யாம உங்க மன இச்சப்படி உங்க மன இஷ்டப்படி நீங்க நினைச்சபடி அந்த செய்தி செஞ்சுவிட்டு நான் ஷைக்குடைய உத்தரவு கட்டுப்பட்டேன் வழிபட்டேன்னு சொன்னான், நிச்சயமா அது ஷைக்குக்கு வழிபட்டதாக ஆகும். மக்களை ஏமாறுறதுக்கு அது உதவும். அப்ப நம்மளுடைய தொழுகையை சமுதாயத்துல முஸ்லிமான மக்கள் தொழுகையாளிகளை ஏமாத்துறதுக்கு அது ஒரு நல்ல வசதியா. ஏன்னா பொதுவாக பள்ளிவாசல்ல ஒரு மனுஷன் காலையில எந்திரிச்சான், அவனுக்கு முழுக்கு விதியாயிருக்கு, நித்திரையில ஸ்கலிதம் ஆயிடுச்சு, முழுக்கு விதியாயிருக்கு, அவனுக்கு தெரியல, துணியில காஞ்சி போச்சு தெரியல, பள்ளிவாசலுக்குள்ள போனா தொழுதுட்டான், சலாம் கொடுத்தான், வெளியில வந்துட்டான். அவனை பார்க்கக்கூடிய அந்த பள்ளியில தொழுது ஏனைய 500 மக்கள் என்ன சொல்லுவாங்க? தொழுதான்னு தான் சொல்லுவாங்க. இப்ப அவன் தொழுத தொழுகைக்கு அல்லாஹ்கிட்ட கூலி இருக்கா, தண்டனை இருக்கா? முழுக்கு விதியாயிருக்கு, அவன் பேர்ல முழுக்கு வாஜிபாயிருக்கு, குளிக்காம கொள்ளாம போய் உள்ள போயிட்டு வந்துட்டான். ஒரு மனுஷன் எல்லாரும் கூட பள்ளிவாசலுக்கு வந்தான், ஒதுவே இல்லை, அவனும் தொழுதுட்டான், வெளியில போயிட்டான். பார்க்கிறவர்களுடைய பார்வையில் அவன் யாரு? தொழுகையாளி. அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் தொழுகையாளி. அவன் தொழுகைக்கு தண்டனை இருக்கா? அந்த கூலி கிடைக்குமா?
நண்பர்களே, நீங்க அதன் பக்கம் உங்களுடைய கவனம் இல்லாதனால ஆலிம்ஷா என்னத்துக்கு உலமாக்கள் என்னத்துக்கு எல்லாம் நாமளா நேரா போயிடுவோம் சொர்க்கத்துக்கு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. பெரிய மூல ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கு, சுவர்க்கம் சென்றதற்கு பிறகு கூட மனுஷன் அங்கேயும் போய் உலமாக்களுடைய தயவை நாடியவனா, உலமாக்களுடைய தயவு தேவையுள்ளவனா தான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு சொர்க்கத்துல போய் எப்படி பழகணும்னு தெரியாது, என்ன செய்யணும்னு தெரியாது, அங்கேயும் போய் முழிச்சுக்கிட்டு இருப்பான். அங்கேயும் போய் அவங்கள்ட்ட கேட்டுதாகணும் மசலான்னு எழுதியிருக்கிறான். அப்ப இந்த துனியாவிலேயே நாம் அவர்களை விட்டு தேழ்வையற்றவர்களாக இருக்கிறோம்னு சொன்னா நமக்கு மார்க்கத்தினுடைய பற்றுதல் குறைஞ்சு போச்சு, அல்லாஹ்வுடைய அச்சம் எடுபட்டு போச்சு, மார்க்கத்தை விளங்கி செயல் பண்ணுங்கிற ஆசை நம்மள இல்லை. அதனால அலட்சியமா வண்டி ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நரகத்துல ஒரு கடுமையான பகுதி இருக்கு, அதற்கு வயல் என்று சொல்றோம். வயலுங்கிற ஒரு ஓடை இருக்குன்னு சொல்லப்படும். அந்த ஓடைய அதனுடைய கொடூரத்தை விட்டு நரகத்தினுடைய மற்றைய பகுதிகள் ஒரு நாளைக்கு 70 தடவை அல்லா இடத்துல பாதுகாப்பு தேடும். நரகத்தினுடைய மற்றைய பகுதிகள் அந்த வயலுங்கிற அந்த கொடிய நரகத்தினுடைய தீங்கை விட்டும் 70 தடவை பாதுகாப்பு தேடும். அப்ப அது எவ்வளவு கொடிய நரகமா இருக்கு, நரகத்திற்கு கொடிய பகுதியா இருக்கும். அவ்வளவு கொடிய பகுதி யாருக்கு வச்சிருக்கிறாள் கேட்ட தொழுகையாளிகளுக்கு. ஃபவைலுல் லில் முஸல்லின், வயல் முசல்லின்களுக்கு. அது எந்த தொழுகையாளி? அன் சலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில மறதியாளர்கள். பள்ளிவாசல நிக்கிறான், தொழுகையில நிக்கிறான், தொழுகையில நிக்கிறாங்கிற சிந்தனை அவனுக்கு. பெஞ்சாதி கிட்ட ஜிம்மாவும் செஞ்சுக்கிறான், தக்பீர் கட்டிக்கிட்டு. பெஞ்சாதி கிட்ட சேர்க்கை நடக்குது, பெஞ்சாதி முத்தமும் போட்டாவது தொழுகைக்குள்ளாலே பாக்கி காரணம் திட்டியாவது அப்படி கோத்தாளையும் கோக்காளி கொடுக்குறியா இல்லையா, இதெல்லாம் தொழு கல்வு திட்டிக்கிட்டு இருக்கு. சுபானகெல்லாம் அபிஹம்தி கொத்த பாரக சுவாயால ஒதுக்கிட்டே இருக்கிறான். நண்பர்களே, ஒரு மகானுடைய கிதாபு 4 நாளைக்கு முன் தான் பார்த்தேன். அவர் எழுதியிருக்கிறாரு, நம்மளுடைய இபாதத்துக்கு கியாம நாளையில் அல்லாஹு தாலா நம்மளை தண்டிக்காம இருந்தா போதும். அவங்க சொன்ன உருது வாசகம் சொல்ற என்ன நாவு கூசு, ஹமாரி இபாதத் கே சிலே மே அல்லாஹ் ஜூத்தி நை மாரே தோ பஸ் எழுதியிருக்கிறார். நாம இபாதத்துக்கு அல்லாஹ் நம்மளை செருப்பால் அடிக்காம விட்டா போதும்னு எழுதியிருக்கிறார். அல்லாஹ் என்ன செருப்பு எடுத்துட்டு வந்து அடிப்பான்? அவங்க எந்த அளவுக்கு மகான், ரொம்ப பெரிய மகான் எழுதியிருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டா, நீ என்ன இபாதத்து செஞ்ச, இபாதத்தை அல்லாஹ் சொன்னபடி எங்க செஞ்ச? பை இபாதத்து வந்ததே தன்னுடைய நஃப்ஸ குர்பான செய்யறதுக்கு இபாதத்து வந்திருக்கு. இபாதத்து வந்தது மனோ இச்சைப்படி மனுஷன் நடக்காம அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு காட்டுறதுக்கு தான் இபாதத்து வந்திருக்கு. நீ தொழுகையின் பேராலேயும் மனோ இச்சைக்கு தான் கட்டுப்பட்டு, தொழுகையிலே உன் நஃப்ஸ் சொல்றாப்புல தொழுவுற, அல்லாஹ் சொன்னாப்புலையும் உன் தொழுகையில, ரசூலுல்லாஹ் சொன்னாப்புலையும் இல்லை, உன் ஷைக்கு சொன்னாப்புலையும் இல்லை, ஷைத்தான் சொன்னபடி தொழுதுகிட்டே இருக்கு. மன நிம்மதியோட சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கு. நான் தொழுதுட்டேன், நான் தொழுவாதவெல்லாம் அயோக்கிய பையன், நான் ரொம்ப முத்தகி தொழுதவன். விளங்குச்சுங்களா? அல்லாவுக்காக வந்து கொஞ்சம் திருத்தி தொழுகையை நிலைநிறுத்துங்கள் என்று சொன்னாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்ல போய் பார்த்தா ஒவ்வொருத்தரும் தொழுகிற அமைப்பு, சில பேருடைய கைலி அவனுடைய ரெண்டு குதிங்காலுக்கு கீழே மாட்டிக்கிட்டு நிக்குது. கணுக்காலுக்கு கீழே துணி வரக்கூடாது, கரண்டை முடிச்சுக்கு கீழே துணி வரக்கூடாது. சில பேர் ஒது செய்யும்போது பார்த்தா அவன் சீவி இருக்கிற முடியில தண்ணி படாம இந்த புருவத்தோட முகத்தை கழுவுறான், நெத்தியை கழுவ மாட்டேங்கிறான். காதுடைய ரெண்டு சிறுசோன வரைக்கும் முகத்தை கழுவ மாட்டேங்கிறான். தண்ணியை மட்டும் நான் இப்படி இப்படி தடவுறான். அப்புறம் கைக்கு தண்ணி இறைக்கும் போது 3 தடவை இப்படி இறைக்கிறான், 3 தடவை இப்படி மேல தொடச்சுக்கிறான். இங்க முழங்கை முழி உள்பட கழுகுறது ஃபர்து, அதை பத்தி திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். இப்படி தடவி விட்டாச்சும் அது நாளைக்கு அதுவும் இல்லை. கடைசியில காலை கழுவும் போது பாத்தீங்கன்னா ஹவுதுல மீன் பிடிக்கிறவன் தண்ணி இறைக்கிற மாதிரி இறைக்கிறான். செங்குத்தா நின்றுகிட்டு குடுக்கும் இல்லை, கிரு கிரு கிருன்னு தண்ணி இறைக்கிறான். பால் கால் கீழையும் நனையிறது இல்லை, கால் பின்னால் குதிங்காலும் நனையிறது இல்லை. அவனும் தொழுகையாளின்னு தான் பேருக்கு பாருங்க. அன்பர்களே, தொழுகையை நிலை நிறுத்துங்கள் என்று சொன்னா தொழுகையில வெளி ஃபர்து என்ன, உள் ஃபர்து என்ன, வாஜிபு என்ன, தொழுகையில ஒதுவுடைய முறிச்சல் என்ன, ஒது முறிஞ்சு போனா தொழுகை கூடுமா, இந்த சட்டத்திட்டங்களெல்லாம் பேணி தொழுகையில சுன்னத்து என்ன, எதுக்காக சஜிதா சவு செய்யணும், எந்த வஸ்துக்கள் தொழுகையை முறிக்கும், எதுவுமே தெரியாது உனக்கு தொழுகையை பத்தி. இந்த நிலையில நீ இபாதத்து செஞ்சு கொண்டு மாறு தட்டி கொண்டு நான் இபாதத்து செஞ்சு விட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். கராசிலக்கெல்லாம் அல்லாஹு தாலா இதற்கெல்லாம் ஒரு கஃபாரா வச்சிருக்கிறான்னா திக்ருல்லா. நம்மளுடைய அலங்கோலமான வணக்கத்துக்கு கியாமத்துல தண்டனை இல்லாம ஒரு விடுதலை இருக்குண்டா எடை காலத்துல செய்யக்கூடிய திக்ரவு கொண்டு அல்லாஹ் காப்பாத்தணும். அல்லாஹ் தாலா கருணை காட்டுனா காட்டும், விளங்கி வல்ல திக்ருல்லாஹி அக்பர். அதனால தான் கருணைமிக்க ரப்பு தொழுகைக்கு கூப்பிட்டதே அல்லாஹு தாலா அவனை திக்ரு செய்ய. தொழுகை கூப்பிட்டது திக்ருக்காக தான். ஆனா நாம தொழுகைக்கு வெளியில போனா அல்லாஹு தாலா என்ன மறந்துடாதீங்க. தொழுகை முடிச்சு நீங்க வெளியில போனா என்ன மறந்துடாதீங்க. ஃபைதா கதைத்தும் ஸலாத்த ஃபஸ்குருல்லாஹ கியாமம் வ குஊதன் வ அலா ஜுனூபிக்கும். நீங்க தொழுகை முடிச்சுட்டு வெளியில போனா நிலையில இருப்புல படுக்கையில என்ன யாபகம் செய்யுங்கன்றான். அந்த யாபகம் என்னத்துக்கு? இந்த தொழுகையில நம்ம செஞ்ச அக்கிரமத்துக்கு தண்டனை இல்லாம இருக்கணும். அன்பர்களே, சரி, அதை பத்தி நான் நீளமா சொன்னா இப்ப இருக்கிற தொழுகையை நீங்க விட்டுருவீங்க. இது என்ன தொழுதும் கடைசியில தண்டனை இருக்கான், அது தொழுகாம இருந்துட்டு ஒரே அடியா போய் சேர்ந்துடலாம் நரகத்துக்கிட்டு. அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. தொழுகாதவர்களை விட தொழுகக்கூடிய நீங்க நல்லவர்கள் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் தொழுகக்கூடிய நாமும் அந்த தொழுகையை அல்லாவும் ரசூலும் சொன்னபடி தொழுதோமா? அல்லாவும் ரசூலும் சொன்ன தொழுகை யாரால சொல்ல முடியும்? உலமாக்களால் தான் சொல்ல முடியும். அல்லாரும் ரசூலும் சொன்ன முறை தொழுகையுடைய முறை உலக சங்கமிக்க உலமாக்கள் தான் சொல்லுவாங்க. நீங்க தான் அவர்களை வந்து உதாசீனம் செய்றீங்க. அவங்க தேவை நமக்கு என்ன தேவை இருக்கு நமக்கு தெரியாதா? ஷாஃபி ஹனஃபி தொழுகை அடவு விற்குது. தொழுகை அடவா எடவா? தொழுகை அடவு. ஷாஃபி ஹனஃபின்னு ஷாஹில் அஹ்மது கம்பெனி ரெண்டு கிதாப் விற்குது. ருக்குல எப்படி குனியணும் அதுவும் படம் போட்டிருக்கு, சஜிதாவில் எப்படி போகணும் அதுவும் படம் போட்டிருக்கு, எல்லா படத்துலயும் வந்துருச்சு இப்போ. அதனால அதுல எழுதியிருக்கு தொழுகை. அதை படிச்சுக்கிட்டு நான் தொழுகை ஆரம்பிச்சு விட்டேன். எப்படி தொழுகை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்படி தொழுகணும் யார சொல்லா தொழுகிறேன். சல்லு கமா ராய்த்து மூனின்ட்டாங்க. என்ன எப்படி தொழுக பார்க்கிறீர்கள் அப்படி தொழுக மாட்டாங்க சார். விளங்குதுங்களா? என்ன விளங்குச்சு போங்க.
இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த உடனே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று 3 முறை ஓதுவார்கள். தொழுகை ஒரு நல்ல காரியம், தொழுது விட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்னத்துக்கு? இப்ப இருலோக ரட்சகருடைய தொழுகை யாரால வர்ணிக்க முடியும்? யாரால அதை விளக்க முடியும்? அது அல்லாஹ்வுக்கும் அந்த ரசூலுக்கும் தான் வெளிச்சம். அப்படிப்பட்ட உன்னத தொழுகையை தொழுத நபி அவர்கள் சலாம் கொடுத்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 தடவை ஓதுவாங்க. அதனுடைய கருத்து என்ன, என்ன காரணத்துக்கு ஓதுவாங்கன்னு கேட்டா, யா அல்லாஹ், உன்னுடைய அந்தஸ்துக்கு உன்னை எப்படி வணங்கணுமோ, எப்படி இந்த இபாதத்தை செய்யணுமோ அப்படி என்னால செய்ய முடியலையே, அப்படி நான் செய்ய தவறிட்டேனே. நபி அவர்கள் செஞ்சதுல தவறு இல்லை, நபி அவர்கள் தொழுகை தான் கியாம நாள் எல்லாம் தொழுகுமா. ஆனா அந்த காதல் மிகுதினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்புல என்ன வருமா, அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு தகுந்த தொழுகை தானா, அவனுடைய அந்தஸ்துக்கு தக்கபடி நான் தொழுதேனா, அவங்களுடைய உயர்ந்த அந்தஸ்துக்குள்ள சிந்தனை என்று அதை நினைச்சு 3 தடவை இஸ்திக்ஃபார் செய்வான். நாம சலாம் கொடுத்துட்டா தொழுகாதவர்களை பத்தி புறம் பேசுறது ஒண்ணு இருக்குது, அது ஒன்னே போதும். நம்ம தொழுகை என்ன ஆச்சு, கபூல் ஆச்சா இல்லையா, அல்லாஹ் எப்படி ஹதீஸ் ஷரீஃப்ல ஃபலாயில ஸலாத்துல எழுதியிருக்கிறாங்க. சஹாபாக்களை பார்த்து ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்றைக்கு நீங்க தொழுத தொழுகையில 6ல் 1 பங்கு கபூல் ஆச்சு. யாருடைய தொழுகை அது? ஜிஹாதுல கழுத்தா இருக்கிற இடத்துல தொழுதாங்களே அந்த மகான்களுடைய தொழுகை. தொழுகையில அம்பு தச்சா உணர்வு இல்லையே, அம்பு தைக்குதுங்கிற உணர்வே இல்லையே, அப்படி பரவச நிலையில தொழுதார்கள் அவர்களுடைய தொழுகை. அந்த தொழுகையை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது இன்னைக்கு உங்க தொழுகை 6ல் 1 பங்கு கபூல் ஆச்சுட்டாங்க. நாம என்ன, நம்ம ஹகீகத் என்ன, பெருமை வேற, கல்வில பெரிய இபாதத்தை செஞ்சுட்டு ஆபிதுன்னு வணக்க வாழி என்றோம். என்ன வணக்கம் செய்யறோம் நம்ம வணக்கம்? அதனால தான் அந்த மகான் ஹமாரி இபாதத் கே சிலே மே அல்லாஹ் ஜூத்தி நெய் மாறித்து பஸ் எழுதியிருக்கான். அல்லாஹ் நம்மளை அடிக்காம தண்டிக்காம விட்டா போதும் எழுதியிருக்கான். ஏன்னா அந்த வாசகம் டேப்பில் அந்த ஜூத்திங்கிற வாசகம் பதிவாகுது, கேட்கறவங்களுக்கு அது மனசங்கட மாதிரி கிதாபுல இருக்கு. அந்த மகான் சொன்னது நான் நக்கல் செய்யறேன். ஆனா இப்ப நான் சொன்னது கொண்டு நீங்க என்ன விளங்கிக்குவீங்க? இப்ப நம்மளுடைய ஷைக்கு சொல்ற இந்த அமைப்பு பார்த்தா அதுக்கு தப்லீக் இஜ்திமாவில் வேணும். அங்கே தான் வந்து ஹல்கா தாலீம்ல உட்கார வச்சு அத்தஹியாத்து குனூத்து தொழுகிற முறை எல்லாம் கத்துக் கொடுக்குறாங்க. தரீக்கத்து இஜ்திமாவுல வந்து என்ன தொழுகை எப்படி நம்ம கத்துக்க முடியும்? இப்படி ஒரு சாராருக்கு சிந்தனை. ஏன்னா தப்லீக் இஜ்திமாக்கள் தொழுகையை நல்லா அழகா கத்துக் கொடுக்குறாங்க. தொழுகாத ஒரு மனுஷன் தப்லீகில் சேர்ந்து 40 நாளைக்கு சுத்திட்டு வந்தா அழகா தொழுகை கத்துக்கிட்டு வரான், படிப்படியா திருத்தி. அல்லாஹு தாலாவுடைய அருளை அடைவதற்கு இபாதத்தும் காமிலா தான் இருக்கணும்னு எழுதிட்டான். நாகிசான இபாதத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை நீங்க சம்பூர்ணமா அடைய முடியாது. இப்ப நான் சொன்ன சின்ன உதாரணத்தை விளங்கிட்டேன். நான் ஒரு வேலை சொன்னேன், தங்கள்கிட்ட வேலை செஞ்சுட்டேன். ஆனா நீங்க செஞ்ச வேலையை பார்த்தா உங்க பேர்ல வருத்தம் வருதே தவிர, கோபப்படுற மாதிரி இருக்க தவிர சந்தோஷப்படுற மாதிரி இல்லை.
நீங்க உங்களை ஆத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஷேக் சொன்னபடி நான் செஞ்சுட்டேன். நண்பர்களே, ஷேக்கு சொன்னபடி செய்யாம ஷேக்குடைய உத்தரவை தன்னிச்சைப்படி செஞ்சு அவர்களுக்கு வெறுப்பு உண்டாக்குற பாருங்க, அது ரொம்ப பெரிய குத்தம். அல்லாஹ் ஃபர்லாக்குன்னு அந்த தொழுகையை, இந்த தொழுகையை என்னுடைய ரசூலுக்கு காட்டி கொடுக்கிற முறையில தொழுகுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அந்த முறையை கடைபிடிக்காம மனம் போன போக்குப்படி தொழுது விட்டு பள்ளிவாசல் 5 வேளை போயிட்டு வந்து நான் தொழுகையை மக்களுக்கு மத்தியில தொழுகையாளியா இருக்கிறேன், மக்களுக்கு மத்தியில எல்லாம் இருக்கிறான், இந்த தொழுகையை அல்லாஹ் கபூல் செய்யணுமே என்ற கவலையோட தொழுதா நம்ம உள்ளா உள்ளபடி தொழுகை சம்பந்தமான விஷயங்களை படிக்கத்தான் செய்யும். ஃபர்து, உள் ஃபர்து என்ன, வெளி ஃபர்து என்ன, வாஜிப் என்ன, சுன்னத் என்ன, மொக்கதா என்ன, மக்ரூஹ் என்ன, இதெல்லாம் கவனிப்போம். எந்த கருமங்களால தொழுகை முறியுது, எந்த கருமங்களால ஒது முறியுது, எந்த கருமங்களால முழுக்கு வாஜிப் ஆகுது, என்னென்ன செஞ்சா முழுக்கு நிறைவேறுது, எதை பத்தியும் கவலை இல்லை. நல்ல வாலிபர்களாக இருக்கிறாங்க, நெயில் பாலிஷ் அடி வச்சிருக்கிறாங்க, உதவும் கூடாது முழுக்கும் கூடாது மார்க்க சட்டப்படி. அப்ப மார்க்க ஞானத்தை பத்தி மக்களுக்கு கவலை இல்லாம இருக்கு. ஆனா ஒரு ஷோ இருக்கு நம்ம. அது என்ன, எல்லாரும் பள்ளிவாசலுக்கு போயிட்டு நம்ம தொழுதுட்டு வந்துட்டா தொழுகையாளின்னு மக்கள் சொல்லத்தான் செய்யும். அன்பர்களே, தொழுகை அல்லா இடத்துல கபூல் ஆகணும். ஹசரத் அவர்கள் போன நோக்கம் அவங்க வேற ஒரு நோக்கத்துல சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க சொன்னதை வச்சு என் கல்புல இதான் வந்துருச்சு, நம்மளுடைய தொழுகை இப்படி இருக்கு, என்ன ஆகும் கியாம நாளையில் அல்லா இடத்துல, என் அந்தஸ்துக்கு தகுந்தாப்புல தானே கொடுத்து. ஏன்னா ஹதீஸ் ஷரீஃபில் வருது, நீங்க ஒரு ஏழைக்கு ஒரு துணி சட்டை துணி கொடுக்குறீங்க, ஏழைக்கு ஒரு சட்டையோ துணியோ துண்டோ கொடுக்குறீங்க, ஆனா அது அறவே உபயோகத்துக்கு லாயக்கு இல்லாத அளவுக்கு கந்தையா இருக்கு. அவன் வாங்கி மேல போட்டிக்கிற அளவுக்கோ முகத்தை தொடச்சிக்கிற அளவுக்கோ இல்லாம ரொம்ப கந்தையா போய் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி துணி அந்த ஏழை வாங்கினா எரிப்பி அதை திறந்து பார்த்துட்டு உங்க மூஞ்சில தூக்கி எரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி சிலருடைய தொழுகை அவருடைய முகத்துல வீசி எரியப்படுதுன்னு வந்திருக்கு ஹதீஸ். இதெல்லாம் நினைச்சு நாம பயப்படணும். தொழுததுக்கு பிறகு, யா அல்லாஹ், நான் மார்க்க ஞானம் மற்றவன் ரப்பே, எனக்கு மார்க்கம்னா தெரியல, தொழுகண்டா என்னன்னு தெரியல, அது தொழுகிற முறை தெரியல, எவ்வளவு அலங்கோலமா தொழுகிற அல்லாஹ், இதுக்காக என்னை தண்டிச்சு விடாத கியாம நாளையில அல்லாஹ் என்று அல்லா இடத்துல சதா இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டு கெஞ்சி கொண்டு அவனை திக்ரு செஞ்சு கொண்டு இருந்தால் ஒரு கால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மளை கருணை காட்டக்கூடும், அதனால வெற்றி கிடைக்கும். நாம இந்த நம்மளை நாம ஏமாத்தி கொண்டு இருக்கிறது விளங்காம இருக்கணும். இது குரூர்னு சொல்றோம். அதான் விளங்குச்சுங்களா? அப்ப ஹஸ்ரத்து ஒரு உதாரணம் ரொம்ப அழகா சொன்னாங்க. நாம இட்லி தோசை சுடுறதுக்காக மாவை அடுப்புல விறகு வச்சு அடுப்பை மூட்டி தான் இட்லி தோசை சுடணும். இல்லைன்னா எலக்ட்ரிக் குக்கர்ல, இல்லைன்னா ஸ்டவ் குக்கர்ல. ஆக எதுலையும் அனல் வேணும், உஷ்ணம் வேணும். அவங்க சொன்னா ஃபைசான ஹராரத், அந்த சூடு தாக்கணும். இப்ப சூடு தாக்குனா தான் இட்லி தோசை சுடலான்னு சொன்னா, அதுக்காக மனுஷன் மாவை கொண்டு போய் அடுப்புல கொட்டி விட்டான்னா அடுப்பு வந்து போயிடும். அப்ப இடையில கட்டாயம் ஒரு தடுப்பு வேணும். அதுக்கு இந்த தோசை கல் இட்லி சட்டின்னு சொல்றோம்னு சொன்னாங்க ஹஸ்ரத். அது இல்லாம முடியாது. அதே மாதிரி அல்லாஹ்வை அடைவதற்கு அல்லாஹு தாலா அவன் நூரே முத்தலக், இது நூரே மஹஸ், நாம ஹாக்கி, அதாவது நாம துல்மத் மஹ்லூக் வந்திருக்குங்களே, துல்மத்தை மஹஸ்ன்னு சொல்லும். அப்போ இவர்கள் அல்லாஹ்வை அடைகிறதுன்னு சொன்னா கட்டாயமாக இடையில தடுப்பு வேணும். அது இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாகவும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வல் நபியாகவும் ஆக 1,80,000 நபிமார்கள் பூமியில வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அவங்களுடைய வாரிசுகளான உலமாக்கள் கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கான மார்க்கத்தை வழிமுறைகளை காட்டிக்கொண்டே இருப்பாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காகத்தான் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி எல்லாம் வைக்கப்படும். அப்போ இந்த வணக்கங்களை தன் இஷ்டப்படி ஒரு மனுஷன் செய்யறான்னு சொன்னா தண்டனை வரும். ஒரு சின்ன செய்தி சொல்லிப்பட்டேன், சின்ன செய்தி இல்லை பெரிய செய்தி, கவனமா கேட்டு. கியாம நாளையில ஒரு அடியானுடைய பட்டோலை சமர்ப்பிக்கப்படும். சமர்ப்பிச்ச அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கியாம நாளையில முந்தி கணக்கு பார்க்கறதுல அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் ஆமாலிஹி அஸ்ஸலா. கியாம நாளையில அமலை பொறுத்த வரைக்கும் முந்தி தொழுகையை பத்தி தான் கேட்கப்படும். அந்த தொழுகை சம்பூர்ணமா இருந்தா தான், அது அல்லாஹ் கபூல் செய்யற நிலையில இருந்தா தான் அவனுடைய மற்ற அமல்கள் பரிசீலிக்கப்படும். முந்தி அமலுடைய பிரச்சனை, ஈமானுக்கு பிறகு அமலை பத்தி பரிசீலனை, தொழுகை தான் முந்தின்றது. இப்போ ஒரு அடியானுடைய தான தர்மங்களை பத்தி பேசப்படும். அப்ப அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சொல்லுவான், தர்மம் செஞ்சிருக்கிறான் சர்தான், ஹலாலா சம்பாரிச்சானா ஹராமா சம்பாரிச்சானா அதை பாருங்க. கேள்விகளை கவனிச்சு, சம்பாரிச்சது ஹலாலா ஹராமா அதை பாருங்க. ஏன்னா ஹராம்ல சம்பாரிச்சிருப்பான், தான தர்மம் செஞ்சிருப்பான், வட்டி வாங்கியிருப்பான், வட்டி காசா இருக்கும், பள்ளி வாசல் கட்டியிருப்பான், மதரசாவும் கட்டியிருப்பான், மக்களுக்கு மத்தியில தர்மவான் கொடை வள்ளல் இப்பெல்லாம் புகட்டப்படுவான். அல்லா இடத்துல வந்து கேள்வி என்ன இருக்கு, சம்பாரிச்சது ஹலாலா ஹராமான்னு கேட்கு. மலாய்க்குமார்கள் கணக்கு பார்த்து சொல்லுவாங்க, யாரெல்லாம் ஹலாலா தான் சம்பாரிச்சிருக்கான், ஹராமு கலப்பு இல்லை, ஏன்னா சன்மார்க்கம் தடுத்த முறையில அவன் சம்பாதிக்க இல்லை, நேர்மையா சம்பாரிச்சிருக்கான் சார். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா சொல்லுவான், சரி சம்பாதிக்கும் போது பொருள் திரட்டும் பொழுது நான் ஃபர்தாக்கின வணக்கங்களை நிறைவேற்றி கொண்டு தேடி இருக்கிறானா, நான் ஃபர்தாக்கின வணக்கங்களை பாழாக்கி கொண்டு தேடி இருக்கிறானா பாருங்க. ரெண்டாவது கேள்வி. சம்பாதிச்சது ஹலாலா இருந்தாலும் நான் ஃபர்தாக்கின வணக்கங்களை நிறைவேற்றி கொண்ட நிலையிலே தேடி இருக்கிறானா, வணக்க வழிபாடுகளை பாழாக்கி கொண்டு ரிஸ்க் தேடினானா பாருங்க. மறுபடியும் மலக்குகள் பரிசீலனை செஞ்சு சொல்லுவாங்களா, யாரெல்லாம் உன்னுடைய இந்த அடியான் அவன் இவ்வளவு ஹலாலா தேடியும் ரப்பு உன்னுடைய வணக்கங்களை பாழாக்க இல்லை, கரெக்டா தொழுது இருக்கிறான், நோன்புகளை சரியா வச்சிருக்கிறான், சக்காத்து கொடுத்திருக்கிறான், ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறான், எல்லாம் செஞ்சிருக்கிறான், வணக்க வழிபாடுகளை வீணாக்க இல்லை. அப்ப வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடிய நிலையில தான் சம்பாரிச்சிருக்கான். ரெண்டாவது கேள்வி முடிஞ்சு போச்சு, பாஸ். மூணாவது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கேட்பான். மூணாவது கேள்வி, சரியான அடியான் தான தர்மம் செஞ்சிருக்கிறான், என் இஷ்டப்படி செஞ்சானா அவன் இஷ்டப்படி செஞ்சானா பாருங்கட்டுவான். அந்த மூணாவது கேள்வியில மலாய்க்குமார்கள் பரிசீலனை செய்யும் சொல்லுவானா, யா அல்லாஹ் உன் இஷ்டப்படி செஞ்ச தர்மங்கள் ரொம்ப சொற்பமா இருக்கு, அவன் மனோ இச்சப்படி செஞ்ச தர்மங்கள் அதிகமா இருக்கு, இவனை நரகத்துக்கு தள்ளுங்கட்டுவான்.
நாம எங்கேயோ கணக்கு போட்டு கதை கட்டிக்கிட்டே இருக்கோம். நண்பர்களே, அல்லாஹ் கருணை காட்டாம ஒண்ணு நடக்கும். அதனால தான் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லை யதுகுலல் ஜன்னத மின்கும் பிஅமலிஹின்ட்டான். உங்களை யாருமே தான் அமலை கொண்டு சொர்க்கம் போக மாட்டாங்க. யாரை பார்த்து சொல்றாங்க? முகாத்திப் அவ்வல் சஹாபாக்கள். யாருடைய தர்ஜாவுக்கு கியாம நாள் வரைக்கும் வலிமார்கள், அப்தால்கள், கௌசு, குத்துபு வரமாட்டாங்களோ அந்த உன்னத அந்தஸ்து அடைஞ்ச நபிமார்களுக்கு பிறகு சஹாபாக்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது, சித்திக் அக்பருடைய அந்தஸ்து ஆக உயர்ந்தது, அதற்கு பிறகு சஹாபாக்கள். அப்படிப்பட்ட மகான்களை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேரடியா பார்த்து சொல்லிவிட்டாங்க, உங்களை யாரும் அமலை கொண்டு சொர்க்கம் போக மாட்டீங்க. அப்போ ஒரு சஹாபி வந்து கேட்க, அவெல்லாம் அந்த யார சொல்லலாம், உங்க பிரச்சனை அப்படித்தானா யார சொல்லலாம், உங்க கதியும் அப்படித்தானான்னு கேட்டான். இல்லா தகம்மதன் எல்லா, எனக்கு அல்லாஹ் கிருபை செய்தால் ஒழிய. நண்பர்களே, அப்ப என்னத்துக்கு இப்படி சொன்னாங்க? அதாவது சஹாபாக்கள் தங்களுடைய அமலை சீர்திருத்திக் கொள்வதற்காக. நீங்க செய்யற அமலை நம்புறீங்க, உங்களுடைய அமலை அல்லாஹ் கபூல் செய்யற அளவுக்கு இருக்காங்கிறத பத்தி உங்களுக்கு கவலை இல்லாம இருக்கு. ஏதோ சடங்கா காரியம் செய்யறோமே தவிர. அப்படித்தான் இப்ப நாம சொல்ல போனா என்னத்துக்கு அதை கொஞ்சம் கூச்சமாவும் இருக்கு. என்னத்துக்கு அந்த இப்ப இருக்கிற இந்த அலங்கோல தொழுகையும் விட்டு போடுவீங்க. இப்ப நீங்க விட போனா ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை பார்த்து இன்னும் கெட்டு போடுவாங்க. இது என்னடா அது முறிது வாங்கினோடனே தொழுகை இல்லை, நாம என்னத்துக்கு தொழுகணும்? இவங்க எல்லாம் அல்லாஹ்வை அறிஞ்ச மகான்கள், இவங்களே தொழுகை இல்லை, அப்ப நாம என்னத்துக்கு தொழுகணும் அல்லாஹ் அறியாதவன். அதனால அன்பர்களே, அவன் செய்வன திருந்த செய்து தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவான், செய்யற காரியத்தை நல்லா செய்யுங்க. ஒது நிரப்பம் இல்லை, தொழுகை நிரப்பம் இல்லை, ஹுஷு இல்லை, ஹஷியத் இல்லை, ஹுசூர் இல்லை, கல்பு இல்லை. தொழுகையில் நின்று ஆயிரக்கணக்கான கத்தாத்து வசுவாசிகள் சிந்தனைகள் சிதறிக்கிட்டு, சிந்தனைகள் சிதறின அதுல ஆபாச சிந்தனைகள், சலாம் கொடுக்குற வரைக்கும் எங்க இருக்கிறேன்னு சிந்தனை இல்லை. இதை மெய் மறந்த நிலை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, சலாம் கொடுக்குற வரைக்கும் மார்க்கெட்டு போய் சாமான் சட்டெல்லாம் வாங்கி பஞ்சாதியில் சண்டை போட்டு, பாக்கிக்காரன் சண்டை போட்டு, குஸ்தி போட்டு, அவனை திட்டி ஏசி தொழுகையில் கல்வி எல்லாம் செஞ்சுக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ் பேசுவோம். சலாம் கொடுக்கும்போது ஆஹா நம்ம பள்ளிவாசல்ல இருக்கிறோம், அப்போதான் நம்ம சிந்தனையை திருப்புது.